நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு 25,000 ரூபாய், ஊழியர்களுக்கு 75,000 ரூபாய் பற்றி வெளியான மகிழ்ச்சியான தகவல். இந்த தொகையின் மூலமாக முன்பு வழங்கப்பட்டதை விட தற்போது எவ்வளவு உயர்த்தி வழங்கப்படுகிறது, இது என்ன சலுகைகளை பெறுவதற்கு இதற்கான வழிமுறைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, இதற்கான நிபந்தனைகள் என்ன, அதாவது குறிப்பிட்ட சலுகைகள் பெறுவதற்கான தொகையை இது உயர்த்தப்பட்டுள்ளதா என்பது பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2024ஆம் ஆண்டு 2024 2025ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் ஜூலை 23ஆம் தேதி அன்று தாக்கல் செய்தார். அவர் தனது உரையில் புதிய வருமான வரி விதிப்பில் வரி விகிதம் கட்டமைப்பு மாற்றியமைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி விதிப்பு நியூ டேக்ஸ் ரெஜிமி முறையில் வரி விகிதம் கட்டமைப்பு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 3 லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோர் வரி செலுத்த தேவையில்லை என்று மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ரூபாய் 3 லட்சமாக உயர்த்தப்படும். ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 5% வரி விதிக்கப்படும். ரூபாய் 7 லட்சம் முதல் ரூபாய் 10 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 10% வரி விதிக்கப்படும். ரூபாய் 10 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 15% வரி விதிக்கப்படும். ரூபாய் 12 லட்சம் முதல் ரூபாய் 15 லட்சம் வரையிலான வருவாய்க்கு 20% வரி விதிக்கப்படும். ரூபாய் 15 லட்சம் மற்றும் அதற்கு மேல் 30% வரி விதிக்கப்படும். இதன் மூலமாக சம்பளம் பெறும் ஊழியர்கள் ஆண்டிற்கு ரூபாய் 17,500 வரை வருமான வரியை சேமிக்க முடியும். புதிய வரி முறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான நிலையான விலக்கு ரூபாய் 50,000-லிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்படும். அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்திற்கான பிடித்தம் 15,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாக உயர்த்தப்படும். இதன் மூலம் சுமார் 4 கோடி சம்பளம் பெறும் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். 1961இன் வருமான வரி சட்டம் 6 மாதங்களில் மறு ஆய்வு செய்ய பட்ஜெட் முன்மொழிகிறது. வருமான வரி சார்ந்த வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் வருமான வரி சட்டம் மறு ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா புதிய வரி முறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான நிலையான விலக்கு 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும், அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்திற்கான பிடித்தம் 15,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாக உயர்த்தப்படும். இதன் மூலம் சுமார் 4 கோடி சம்பளம் பெறும் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.